என்ன நாலு முடி ஆள் வந்தது கூட தெரியாம பிஸியா வேலை பார்த்துட்டு இருக்க?
அது ஒன்றும் இல்லை பொண்ணு, நிறைய துணி கிடக்கு தைக்கணும்ல, அதான் ஒரே வேலை. துணி தச்சிட்டு இருந்தேன், திடீர்னு நூல் சிக்கிட்டு அதான் என்னன்னு செக் பண்ணிட்டு இருக்கேன்.
ஆ சரி சரி, வேலையை பாரு. நாங்கள் கொஞ்சம் அப்படி சுற்றி பார்த்துட்ருக்கோம், எங்களுக்கு பொழுது போகணும்ல. சரி, வர்றப்பே கவனிச்சேன், அது என்ன நம்பர் 1 வேர்ல்டு ஃபேஷன் டிசைனர்னு போர்டு வச்சிருக்க. நீ அவ்வளோ நல்லா தப்பியோ?
அது என்ன பொண்ணு அப்படி கேட்டுட்ட? பின்ன நாம கால் வைக்காத இடமே கிடையாதுல்ல. நான் எடுத்து தையல்ல ட்ரெஸ்ஸை வச்சேன்னா அப்படியே தக்க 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 தக்கன்னு மின்னும். ட்ரெஸ் அப்படியே பழுச்சுன்னு வரும். நான் கை வச்சா ஃபிட்டிங்கு செக்கிங்கு எல்லாம் பர்ஃபெக்டாக இருக்கும். நீ வேணா ரெண்டு ட்ரெஸ்ஸு தச்சு பாரு, உனக்கு எப்படி வருதுன்னு அப்புறம் சொல்லு என்கிட்ட.
அப்படியாக்கோ? அப்போ நானும் அடுத்த வாரம் 2 சட்டை தரேன், நல்லா தச்சு தாங்கோ.
ஆ குடு குடு, பேஷாக பண்ணிடலாம். மக்களே லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கானை தட்டிடுங்க. அப்போ தான் நாங்கள் போடுற வீடியோ உங்களுக்கு உடனுக்குடன் வரும். இன்னும் நிறைய பேர் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் வீடியோ பார்க்குறீங்க மக்களே, ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இந்தாம்மா, ஏன் என்ன துணி தச்சு வச்சிருக்க? ஏம்மா உன்னை பாவாடை நைட்டியும் தானம்மா தைக்க சொன்ன, மாற்றி தச்சு வச்சிருக்க. என்ன பாட்டி சொல்றீங்க? பாவாடை நைட்டியும் தானே தச்சு கொடுத்துருக்கேன். ஆ நல்லா தச்சு கொடுத்த. அவளுக்கு பாவாடை சட்டையும் எனக்கு நைட்டியும் தச்சு கொடுக்க சொன்னா, எனக்கு பாவாடை சட்டையும் அவளுக்கு நைட்டியும் தச்சிருக்க. இங்க பாருங்கம்மா, அவ சின்ன பிள்ளை, அவ சைஸுக்கு நைட்டி தச்சு வச்சிருக்கா. சரி பரவாயில்ல, அவளுக்கு நைட்டி போட்டுக்கலான்னு பார்த்தா எனக்கு பாவாடை சட்டை தச்சிருக்காம. இந்த வயசுல நான் பாவாடை கட்டிட்டு எங்க போக போறேன்? சேலை கட்டிட்டு நடந்தா தடுக்குதுன்னு நைட்டி போட்டுக்கிட்டா ஃப்ரீயா இருக்கும்னு தைக்க கொடுத்தேன். இவ இப்படி வச்சுட்டாளே.
<laughs> கேட்கவே நல்ல சிரிப்பா வருது. சிரிச்சாதான் நினச்சிக்குவாங்களோ?
அந்த பக்கத்து தெருவில் 100 ரூபா கேட்கானே, இங்க வந்து கொடுத்தா 80 ரூபால முடிஞ்சிடும்னு இங்க வந்து கொடுத்தேன். ஆனா பாவி மொத்தமா முடிச்சிட்டா. ஐயோ, ரெண்டும் ஒரே கலர்ல இருந்தனால தூக்க கலக்கத்துல மாத்தி தச்சிட்டோமா? சரி கிளவி தானே சமாளிப்பான். அதெல்லாம் தச்சது தச்சது தான் கிளவி, ஒழுங்கா காசை கொடுத்துட்டு போ. காசை குடுவாவா? அடியே நான்லாம் ஏரியா ரவுடியாக்கும், பிரிச்சு மேஞ்சிருவான் பாத்துக்கோ. ஒழுங்கா ட்ரெஸ் வாங்கின காசு 500 ரூபா. அந்த 500 ரூபா ஒழுங்கா கொடு, இல்லைன்னா போலீஸ்ல கம்ப்ளைண்ட் பண்ணிடுவான் பாத்துக்கோ. என்ன போலீஸா? என்ன கிழவி போலீஸ் கிலீஸ்னு பயமுறுத்துது? எம்மாடியோ, காசை கொடுத்துருவான்.
அந்த பயம் இருக்கணுடி உனக்கு. ஆமா, முதல்ல அந்த பேர்டை மாத்திடி. அது என்னடி நம்பர் 1 வேர்ல்டு ஃபேஷன் டிசைனர்னு வச்சிருக்க? முதல்ல உனக்கு அதுக்கு மீனிங் தெரியுமாடி? ஒரு பாவாடை தைக்கிறதுக்கு உனக்கு துப்பு இல்லை, இதுல உனக்கு நம்பர் 1 ஃபேஷன் டிசைனரா? முதல்ல நீயும் உன் டெய்லரிங் கடையும் இந்த ஏரியாலேயே இருக்கக்கூடாது பாத்துக்க. முக்கியமா இந்த போர்டு இதெல்லாம் நான் திரும்பி பார்த்தேன்னா உன்னை நொறுக்கிடுவேன். ஜாக்கிரதை பாத்துக்க. வா பாப்பா, நம்ம வீட்டுக்கு போகலாம்.
<laughs> நாலு முடியும் உனக்கு நல்லா வேணும்.
வாழ்க்கைன்னா சில அடிகள் விழத்தான் செய்யும் பொண்ணு. அரசியல் இதெல்லாம் சாதாரணமாப்பா. இன்ஸ்டாகிராமு யூடியூப்லலாம் சொல்லி தராங்களே டெய்லரிங்கு, அதில் கிளாஸ் கிளாஸ் வாங்கி படித்து எப்படியாவது முன்னேறிடணும். இல்லைன்னா இவளுக நம்மளை கேவலப்படுத்திடுவாளைய.
நான் வந்துட்டேன்னு சொல்லு, திரும்பி வந்துட்டேன்னு சொல்லு.
இந்த கிழவிக்கு என்ன வாங்கின அடி பத்தலையா? திரும்பி வந்து இங்கே சீனா போட்டிருக்கே.
ஏய் என்னம்மா வாங்கினாடி அன்னைக்கு பத்தலையா திரும்பி வந்துட்டு இருக்கீங்க?
இனிமே அப்படி தாண்டி எங்க தலை வரப்போதே. இன்னையோட உங்க ஆட்டமெல்லாம் காலிடி. என்ன ஆட்டம் போட்டீங்க, இன்னைக்கு இருக்கு உங்களுக்கு.
இனிமே நீங்க எல்லாரும் வாழ போற ஒவ்வொரு நொடியும் யுகம் மாதிரி இருக்கும். அவங்க நின்னா தேரு, நடந்தா திருவிழா.
யாரடி கிழவி சொல்ற இவ்வளோ நேரம்? அப்படி யார் வர போறா?
எங்க தலைவி பேரு அகிலாண்டேஸ்வரி.
பேரை கேட்டாலே சும்மா அதிருது இல்ல.
என்னது ஏன் மாமியாவா? ஏன் மாமியா வருது எனக்கே தெரியாதே, இவங்களுக்கு எப்படி தெரிஞ்சது? ஐயோ, அது கொஞ்ச நாளா ரெண்டாவது மகன் வீட்டில் போய் இருக்க போய் தானே நான் இங்க நிம்மதியா சுத்திக்கிட்டு அலையிறேன். இது வந்தா என் கதையே காலி.
என்ன பொண்ணு, உன் மாமியா வருதா? இனிமே உன் கதை அந்தல் குந்தல் தான்.
ஐயோ, இப்போ நான் என்ன பண்ணுவேன் ஏது பண்ணுவேன்னு தெரியலையே.
ட்ரிங் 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 ட்ரிங்.
ஆ சரி, ஆ அப்படியா, சரி வந்துடுறோம் வந்துடுறோம். ஏய், நம்ம தலை நேராக வீட்டுக்கு வந்துட்டாங்களாம். நம்ம இந்த வழியாக வருவோன்னு வெயிட் பண்ணிட்டு இருக்கோம். அவங்க பைபாஸை பிடிச்சி அந்த வழியாக வீட்டுக்கே போயிட்டாங்களாம். வாங்க நேராக வீட்டுக்கு போவோம். Come on girls.
இப்படி வந்துட்டே கிளவி, என்ன உயிரை வாங்க.
பொண்ணு வா, அழாத, உங்க வீட்டுக்கு போவோம். நடந்தது நடந்துருச்சு, அங்க போய் என்ன நடக்குதுன்னு பாப்போம் வா.
குருநாதா வந்துட்டீங்களா? என் தலைவி சிங்கம் வந்துட்டாடா. இவளை மட்டும் கார்கிலுக்கு வண்டியா அனுப்புனா போதும், பனிமலை எரிமலையா மாறுண்டா. அவன் நடையப்பார், உடையப்பார், தலையப்பார். தலைவி என் நிலைமைய பார்த்தீங்களா? ஊரு வெளியில தொங்க விட்டு சாணியில முக்கி அடிச்ச மாதிரி செஞ்சு விட்டுட்டாளுங்க. உடம்பெல்லாம் விண்ணு விண்ணுன்னு தெரிக்குது. இன்னும் அந்த காயம் கூட ஆறல. நீங்க தான் அவங்களுக்கு ஒரு முடிவு கட்டணும்.
எனக்கு எல்லாம் தெரியும், நான் விசாரிச்சுட்டு தான் வந்திருக்கேன். அவர்களை எறும்பு நசுக்கிற மாதிரி நசுக்கிறேன்.
சரி வாங்க தலைவி, வீட்டுக்கு போவான்.
என்னடி முழிக்கிற? வர்றவங்களை வாங்கன்னு கூப்பிட தெரியாதா? எல்லாம் கேட்டு வாங்க வேண்டியது இருக்கு இந்த வீட்டில்.
நல்லா இருக்கியாமா பொண்ணு?
ஆ, நல்லா இருக்கேன் மாமா.
நான் வீட்டுக்குள்ள போறேன், நீ வாமா.
ஆ சரிங்க மாமா.
என்ன நீ எப்படி இருக்கீங்க?
ஆ நல்லா இருக்கேன்ப்பா, நீங்கள் எப்படி இருக்கீங்க? வாமா புது பொண்ணு வாமா.
கல்யாணம் ஆகி ஒரு மாசம் ஆச்சு அண்ணி, இப்போ என்ன புது பொண்ணுன்னு கூப்பிட்டுருக்கீங்க?
ஒரு மாதம் ஆனாலும் நீ புது பொண்ணு தானப்பா.
சரி வாங்க, நீ வீட்டுக்குள்ள போகலாம்.
ஏக்கோ எனக்கு ரொம்ப பயமா இருக்குக்கோ, இந்த கிழவி நம்மளை போட்டு தள்ளிடுமோ? இனிமே நாம ரொம்ப ஜாக்கிரதையா இருக்கணும்க்கோ. ஏக்கோ வாங்கக்கோ, உள்ள போய் என்ன நடக்குதுன்னு பாப்போம்.
பொண்ணு, நானே காலையில சுகர் மாத்திரை போட மறந்துட்டேன், அதான் எனக்கு மயக்கமா வருது. நான் போய் மாத்திரை போட்டு வந்துட்டுமா?
பொண்ணு, நானும் ப்ரெஷர் மாத்திரை போட மறந்துட்டேன் பொண்ணு.
அட பாவிகளா, சுகர் வந்தவன் ப்ரெஷர் வந்தவன்லாம் கூட வச்சுட்டு நான் படுற பாட்டு இருக்கேன். ஐயோ ஐயோ.